இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, மிக அருமையான பதிவோடு அடியேன் அருள் கணபதி ஆச்சாரியா இணைந்திருக்கிறேன். அனைவருக்கும் மிக அற்புதமான தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள், குரோதி ஆண்டினுடைய பலன்கள், குரோதியினுடைய வருட வெண்பா, அதை படிக்கும் பொழுது நிறைய பேருக்கு பதட்டம் வரும். அது ஒரு பொதுவான பலன், அதனால் பயப்பட வேண்டாம். பொதுவிலே நிகழக்கூடிய அமைப்பிலே அவர்கள் முன்பு மிக மிக பன்னெடும் காலத்திற்கு முன்பு எழுதப்பட்ட அந்த வெண்பா, அதனாலே அதை பற்றி நீங்கள் இதோடு குழப்பிக்கொள்ள வேண்டாம். இது உங்களுடைய ராசி பலன்கள், உங்களுடைய ஜாதகத்தினுடைய ராசி பலன்கள், ரிஷப ராசி அன்பர்களினுடைய ஜாதக பலன்கள், அவர்களினுடைய கோச்சார பலன்கள், குரோதி ஆண்டினுடைய அமைப்பிலே கிரகங்களினுடைய இருப்பினை வைத்து கணிக்கப்பட்ட பலன்கள். சரி, பதிவிற்குள்ளே செல்லலாம். வாருங்கள் அன்பு நண்பர்களே. குரு பகவானினுடைய பெயர்வு மே 1ஆம் தேதி மாலை வேளையிலே உங்களுடைய ராசியிலே பெயர இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு முந்தைய ராசியான மேசம் கிருத்திகை 1ஆம் பாதத்திலிருந்து கிருத்திகை 2ஆம் பாதமான உங்களுடைய ராசியிலே குரு பகவானுடைய பிரவேசம். மீண்டும் ஒரு பாடல் ஜென்மகுருவை பற்றி இருக்கிறது. அதை பற்றியெல்லாம் படித்தீர்கள் என்று சொன்னால் மீண்டும் உங்கள் மனதை கவலைப்படுத்தும். உண்மையிலே அப்படி இல்லை, உண்மையான பலன்கள் அப்படி இல்லை. கிரகத்திற்கு கிரகம் நின்ற பலன்கள், வேதை கணக்குகள், இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது ரிஷப ராசிக்கு மிக மிக அற்புதமான பலன்கள் வரும். இங்கே நேரலையிலே 8 நண்பர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். மிக மிக அற்புதமான ஒரு காலம், உங்களுடைய பிரக்ஞை கூர்மைப்படக்கூடிய காலம், மனம் குவியக்கூடிய காலம்.
எதையும் செய்ய வேண்டும், சாதிக்க வேண்டும் என்கின்ற உணர்வுள்ள மனிதராக்கக்கூடிய வண்ணம் இந்த பெயர்வு நிகழ்ந்திருக்கிறது. இடைவிடாமல் எதையும் செயல்படுத்த வேண்டும், எதையாவது முயற்சி செய்து எதையாவது உருவாக்க வேண்டும், எப்படியாவது அனைவரையும் கவருகின்ற ஆற்றல் வேண்டும். இவையெல்லாம் நிகழக்கூடிய காலம். புதிது புதிதாக புது புது எண்ணம் எதிர்பாராமல் எழும்படி உங்களுடைய வாழ்விலே வந்து கொண்டே இருக்கும். எதையும் ஊடுருவி உணரச் செய்யும் உணர்வு பூர்வமான குரு. அதனாலே ஆழ்ந்து ஆராய வைக்கின்ற குரு. அதனாலே அன்பு நண்பர்களே, மனம் குவிந்து செயல்பட்டால் எதிலும் சிறப்புண்டு. உங்களுக்கு முதலிலே தன்னம்பிக்கை கூடுகிறது, நிர்வாக திறமை கூடுகிறது. இந்த குரு பெயர்வின் வழியிலே எல்லாரும் ரொம்ப நாள் கத்துக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் ஒரு தாமதம் இருந்தது என்று சொன்னால், இதிலே இந்த காலத்திலே நீங்கள் கத்துக்க முடியும். ஒருத்தருக்கு டிரைவிங் வரல அப்படின்னா இந்த டைம் டிரைவிங் பண்ணார்னா டிரைவிங் வந்துடும். ஒரு வேலை அவர்னால செய்ய முடியல, அதில் தோல்வி அடைந்தார் என்று சொன்னால் இந்த காலத்திலே அந்த வேலையை பழகினால் கற்றுக்கொள்வார், அந்த வேலையை செய்தால் திறம்பட செய்வார். அதனாலே அன்பு நண்பர்களே, செயல்களில் வெற்றி உண்டு. நான் என்ன போட்டிருக்கிறேன் பலன்கள் உங்களுக்கு? முன்னேற்ற காலம் என்று போட்டிருக்கிறேன். முன்னேற்ற காலம். அதனாலே எதிலும் ஒரு முன்னேற்றம் ஏற்படும், தன்னம்பிக்கை கூடும், நிர்வாக திறமை கூடும். எல்லாவற்றிலும் உங்களுடைய வாழ்விலே ஒரு மிக மிக முக்கியமான ஒன்று, உங்களுடைய அன்பான இதயம், அனைவரையும் நேசிக்க வைக்கக்கூடிய இதயம், அனைவருக்கு தொண்டாற்றுகின்ற, பொதுநல தொண்டாற்றுகின்ற இதயம், போராடும் சக்தியோடு நேர்மையோடு உழைக்கின்ற இதயம் இந்த காலத்திலே உரக்க சொல்வார்கள் உங்கள் பெயரை. அதனாலே உங்கள் பெயர் நிச்சயம் அனைவரின் காதுகளுக்கும் எட்டும். அதனாலே அன்பு நண்பர்களே, உங்கள் அன்பான குணத்தினால் பிறர் உதவிகளை ஏற்று பிறருக்கு உதவி செய்வது, பிறர் உதவியினை ஏற்காமல் உங்கள் கைகளில் இருக்கக்கூடிய செல்வத்தை வைத்து மற்றவருக்கு உதவி செய்வது, அது மாதிரி உதவக்கூடிய குணம் நிறைய உங்களுக்கு வரும். அதற்கு பணமும் உங்களுக்கு வரும். ஒரு பழமொழி உண்டு, தனக்கு மிஞ்சினால் தானே தானமும் தர்மமும் என்றெல்லாம் சொல்வார்கள். அதையெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீர்கள். உங்கள் மனசு ரொம்ப கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறது. இறைவன் உங்களுடைய எண்ணத்திற்கு தகுந்தது போல் நிறைய கொடுப்பார். அதனாலே அன்பு நண்பர்களே, மிக மிக மகிழ்ச்சியாக இருங்கள்.
வாக்குவாதம் செய்யாதீர்கள். குடும்பத்திலே சின்ன சின்ன கோபதாபங்களை காட்டாதீர்கள். உங்களுடைய வெற்றி வாய்ப்புக்குரிய காலம்தான் இது. அதனாலே உணர்வுபூர்வமாக அனைத்திலும் வேலை செய்து வேகமாக முன்னேற்றம் அடைகின்ற அந்த முன்னேற்றத்திலே உங்களுடைய பெயர் நிலைக்க நிலையான சாதனை செய்வதற்கு போராடுகின்ற காலமாக இருக்கிறது. அதை போராடி பெற்றும் விடுவீர்கள். நிறைய பேர் பொது வாழ்விலே புகழ் பெறுவார்கள். குடும்பத்தின் மீது பற்றும் பாசமும் அதே நேரத்திலே அதிகரிக்கும். பிரபலம் அடைவார்கள். சுயேச்சையான மனப்போக்கு இருக்கும். மற்றவர்களிடத்திலிருந்து மாறுபட்டு சிந்திப்பது. பெரியவர் அறிவுரை கூறினால் கூட பிடிவாதத்தோடு தனக்கு தான் செய்யக்கூடிய செயலை வெற்றி பெற்று பெரியவர்கள் மத்தியிலே சொல்வது. அதுபோல தன்னுடைய அமைப்பிலே தளராத உழைப்பை வெளிப்படுத்தி அதிலே உறுதியாக வெற்றி பெறுவது. அதுதான் இந்த ரிஷபராசிக்குரிய பலன்கள். இங்கே நான் மிக மிக பொதுவாக பேசினாலும் உங்களுடைய ஒவ்வொரு வாழ்விலும் நான் பேசிய கருத்துக்கள் நிச்சயம் பொருந்தி பலன் தரும். அதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள். அன்பு நண்பர்களே, மகிழ்ச்சியோடு இருங்கள். ரிஷபராசியை பொறுத்த மட்டிலே எல்லாருக்கும் ஏற்றம் உண்டு. இந்த குரு பகவான் ஜென்மத்தில் வந்தாலும் மிக மிக யோகம் உண்டு. அதனாலே தைரியமாக இருங்கள். உங்களுடைய லாபாதிபதி உங்களை நோக்கி வந்து விட்டார். உங்களுடைய மன நிறைவை நிறைவு செய்வதற்கு வந்துவிட்டார் என்று மகிழ்ச்சியாக நினைத்துக் கொள்ளுங்கள். அதனாலே அன்பு நண்பர்களே, ஏற்றம் நிறைய இருக்கிறது. மாற்றம் தருகின்ற குருவாக வந்திருக்கிறார். ஊக்க சிந்தனைகளும் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளும் உங்கள் உள்ளத்திலே உதித்து உதித்து உங்கள் அறிவை கூர்மைப்படுத்தி உங்களை துணிந்து முன்னேற வைத்து யாருக்கும் அடிபணிய மாட்டீர்கள். ஆனால் அன்பிற்கு அடிபணிவீர்கள். சுயமரியாதை ரொம்ப இருக்கிறது. தன்னை யாரேனும் ஏதாவது சொல்லிவிட்டால் உடனே அந்த இடத்திலே சுளீர் என்று கோபம் வரும். அதனாலே ரிஷபராசி அன்பு நண்பர்களே, உங்களை பற்றி நான் நிறைய பேச வேண்டும். இருந்தாலும் நேரம் குறைவாக இருக்கிறது. ஒரு நாள் நட்சத்திர பலன்களை தரும் பொழுது நான் நிச்சயம் இன்னும் கூடுதல் பலனை தருகிறேன். பொதுவிலே ரிஷபராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எல்லா துறையினருக்கும் ஏற்றம் தரும், மாற்றம் தரும். குழந்தை பிறப்பாகட்டும், வீடு வாகன சேர்க்கையாக இருக்கட்டும், வீடு மாற்றமாக இருக்கட்டும், இடமாற்றமாக இருக்கட்டும், சொத்துக்கள் சேர்க்கின்ற வண்ணம் இருக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கிறது. அதனாலே மிக மகிழ்ச்சியோடு இருங்கள். குழந்தைகள் நலனிலே அதிக அக்கறை கொள்ளுங்கள். அவர்களுக்கு ஏற்ற வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொடுப்பதற்கு உங்களுக்குரிய வாய்ப்புகள் நிறைய வரும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடன்களை நிறைய அடைப்பீர்கள். புதிதாக கடன்கள் வாங்குகின்ற அமைப்பிற்காகவும் காத்திருப்பீர்கள், அதுவும் நடக்கும். நிறைய பேர் கடன்பட்டாவது ஒரு நல்ல வீடு கட்டுவீர்கள்.
அது மாதிரி ரிஷபத்திற்கு ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கிறது. மகிழ்ச்சியோடு இருங்கள். இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களோடு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகின்ற உங்கள் அன்பு நண்பன் அருள் கணபதி ஆச்சாரியா. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யலாம், ஷேர் செய்யலாம். புதிதாக வருகின்ற அன்பு நெஞ்சங்கள் பார்த்து பயன்பெறும்படி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். அதே போல உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் விரிவாக பார்க்க விரும்பினால் nallolignanasabha@gmail.com என்கின்ற மின்னஞ்சல் முகவரிக்கு மின்னஞ்சல் செய்யலாம். அன்பு நண்பர்களே, மிக்க நன்றி. அன்பு நெஞ்சங்களே.